kolathurmani சுப.வீரபாண்டியன் மொத்த கும்பலையும் வீதிக்கு கொண்டு வரும் அடுத்த விஷயம் சிக்கியது. லூலூ லீக்ஸ். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழகத்தைச் சேர்ந்த பெரும்பாலான திருமணமான பெண்களை குறிவைத்து வாட்ஸ்அப் மூலம் இணைத்து வெளிநாட்டிலிருந்து தொடர்பு கொண்டு தகாத உறவில் ஈடுபட வைத்து அவர்களின் அந்தரங்க வீடியோ மற்றும் புகைப்படங்களை அவர்களிடமிருந்து மூளைச்சலவை செய்து வாங்கி பிறகு அதை வைத்தே வீட்டில் தனியாக இருக்கும் பெண்களை மிரட்டி கலாச்சார சீர்கேட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தார் லூலு. இது குறித்த புகாரை கன்னியாகுமரியைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் நீலாங்கரை மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க அவரை தேடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பொழுது அவர் வெளிநாட்டில் இருப்பதாக தெரிய வந்ததை அடுத்து லுக் அவுட் நோட்டீஸையும் விட்டது காவல்துறை. தனது தாயின் இறுதிச் சடங்கிற்கு வந்த லூலுவை சுங்க அதிகாரிகள் கைது செய்து நீலாங்கரை காவல் நிலையத்திடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து காவல்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் லூலுவை ஆஜர்படுத்தினர். இருப்பினும் அவரது தாயின் இறுதிச் சடங்கை கருத்தில் கொண்டு லூலுவிற்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. இதனை தமிழகத்தைச் சேர்ந்த சில பத்திரிகையாளர்களும் பிரான்ஸ் தமிழச்சியும் தங்களது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் கண்டிப்பாக திராவிடர்கள் என்று கூறிக்கொண்டு வருகிறவர்கள் சம்பந்தப்பட்டுள்ளனர் என பிரான்ஸ் தமிழச்சி தனியார் யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுத்த போது கூறியிருந்தார். மேலும் அதில் பல முக்கிய தலைவர்களின் பெயர்களையும் இவர்கள் அனைவருக்கும் இதே வேலைதான் என்ற உண்மையையும் போட்டு உடைத்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது பிரான்ஸ் தமிழச்சி மற்றும் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த பொழுது இது குறித்த புது தகவலையும் வெளியிட்டுள்ளார். அதாவது தமிழகத்தின் ஆளும் கட்சியாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த சமூக சீர்கேடான சம்பவத்திற்கும் தொடர்பு இருப்பதாக நீங்கள் கூறிக்கொண்டு வருகிறீர்கள். இதையே நீங்கள் ஏன் தமிழகத்தின் ஆளும் அரசியல் எடுத்துக்கொண்டு சென்று இந்த பிரச்சனை தமிழகத்தில் இருக்கிறது, இது உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயரையும் கெடுக்கிறது என சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம் என நீங்கள் முறையிட்டிருக்கலாமே என பத்திரிகையாளர் தரப்பில் கேள்வி முன்வைக்கப்பட்ட பொழுது தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீது மரியாதை உண்டு, இந்த விவகாரத்தை பெண்ணிய பிரச்சனையாக பார்த்து இதில் நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் மிகச்சிறந்த மனிதராக அவரை மதிக்கிறேன் என்று கூறியிருந்தேன். இப்படி டயலாக் எல்லாம் பேசலாம், ஆனால் பொய் புரட்டு செய்கிறவங்க கிட்ட இதுல ஒரு அரசியல் நடக்குது, இதற்கு அரசியல்வாதிகளிடமிருந்து எனக்கு அழுத்தம் வருகிறது, திமுக திராவிடம் என்ற கருத்தை முன்னிறுத்துகிறது, தமிழச்சிக்கு ஆதரவாக இருந்தால் இவர்களெல்லாம் மாட்டப்படுவார்கள் அல்லது தமிழகத்திற்கு முன்பு திமுகவை உயர்த்தி காட்ட சொம்ப பிடித்து கொண்டிருக்கின்ற kolathurmani சுபவீ எல்லாம் விட்டுவிட்டு எனக்கு நீதி வாங்கி கொடுக்கும் அளவிற்கு தமிழக அரசு முன்வரும் என நினைப்பது எவ்வளவு பெத்தலாக உள்ளது. நான் படித்த திராவிடம் வேறு, இன்று இருக்கின்ற திராவிடம் வேறு. இப்ப இருக்கிற திராவிட மாடல் எப்படி உருவானது, எங்கு உருவானது, இந்த திராவிட மாடலுக்காக kolathurmani ஏன் ஓட வேண்டும்? ராமகிருஷ்ணன் எதற்காக ஓடுகிறார்? வீரமணி எதற்காக ஓடுகிறார்? திராவிட மாடல் என்பது வியாபார சொல். எனக்கு இருக்கின்ற அறிவிற்கு உட்பட்டு நான் கூறுகிறேன். திமுக ஒரு முதலாளித்துவ நிறுவனம். அதனுடைய அரசியல் தெரியாமல் நீ ஆதரிக்கிறாய் என்றால் நான் ஆதரிக்கும் திராவிடமே வேறு. திராவிட மாடலை நான் என்றுமே எதிர்க்கிறேன் என்று சரமாரியாக திராவிட மாடலில் உள்ள அரசியலையும் அந்த அரசியலுக்கு பின் நடக்கும் பிரச்சனைகளுக்கு அனைவரும் கூட்டு என்பதையும் புட்டு புட்டு வைத்தார்.